பாக்ஸ் இருக்கும். இரு. ரைமன், ரைமன், ரைமன்.
உங்களோட ஐடி அழுத்திட்டேன். Comment box.
Comment box. Comment box. Comment box. இரு. மெசேஜ், மெசேஜ் கொடுத்து பாரு. சரி. அது கொடுத்து பாரு.
அது இல்லை, அது இல்லை.
அதுதான். சைடாய். உமாஸ் கம்யூனிட்டி தான்.
Comment box.
Community தானா?
கம்யூனிட்டி தானா? ஆ.
கொடு, அதான். ஆன், ஆன் கொடு. ஐ, ஆஃப்.
அட, ஆஃப்ல. வேற?
இப்படி திரும்ப.
மெசேஜ் டெய்லியா? எது?
இப்படி பண்ண. Block words.
Community.
Community default அது கொடு. ஆ, அது ஹோல்டு பண்ண.
இதா?
ஆ, அதுதான். ஆ, வந்துச்சாமான்னு கேளு.
கம்யூனிட்டி தான் ஆன் பண்ணிட்டோமா? This message is இன்னும் வரலைங்களா? ஐயையோ. எதுனே பாக்ஸ் என்ன, எங்க இருக்குதுன்னே பாக்ஸ் மாதிரி எதுவுமே இல்லையே. இதுவா? இது மாதிரி தெரியல. எதுக்குள்ள பாக்ஸு? பா ரைமன், அது இல்லையாமே? அது இல்லைன்ட்டாங்க. அது இல்லையா?
எது இல்லை?
நம்ம கொடுத்தோமே கிளிக்கு, அது
அப்படியே.
அவங்க மெஸ்
கம்யூனிட்டி மாடரேஷன் இரு. ஆன்ல ஆன் இரு. சப்ஸ்கிரைபர்ஸ் கொடு. இல்லைன்னா லைவ் கம்யூனிட்டி இது கொடு.
இரு இரு, கேன்சல் கொடு. இரு இரு, கேன்சல் கொடுக்காத.
ம்.
இரு, ஆல் மெசேஜஸ், டாப் மெசேஜஸ், இரு.
எதனா தப்பா குத்துற போறடா.
விடு நீ, நான் பார்க்குறேன்.
வெளியே வந்துருன்ட்டாங்க.
பிளாக் வேர்ட்ஸா? பிளாக் வேர்ட்ஸா?
வேணாண்டே போய் எதனா தேட போற, வேணாம் விடு.
பிளாக் வேர்ட்ஸ் கூட.
ஆ.
பிளாக் வேர்ட்ஸ் கல்ட். இதில் என்ன இது? Stop enter after typing each words or paragraphs. இரு இரு.
உடல தேவையில்ல தோடு.
இது இல்லை. மினிட், அதான் இருக்குதே. மெசேஜ் இரு. ஹோல்டு பாட் இல்ல. கரேஜ் சாட் மெசேஜஸ் ரிவ்யூ இல்ல.
இல்ல, தெரியலம்மா. டீ குடித்து விட்டு வெளியே வந்து ஹைஜீன் என்னவோ இது ஒண்ணு நம்ம இன்னும் ஆயித்துட்டு இருக்கிறோம்டா பையா. லைவ் கம்யூனிட்டி மீடியன் வந்துருச்சு ஏதோ ஒண்ணு. ஐயோ, மேட்டர் வரும் பாரு, மேட்டர் வரும்னு சொல்றாங்க பாரு.
மேட்டரா? ஏதோ
இத சொல்றாங்க பாரு, மேட்டர்னு வரும் பாரு.
மேட்டர் அதை கொடுத்தா தானா?
அவங்க மெசேஜில் போயிட்டு அழுத்தணும்னா எங்க மேட்டர்னு வருது?
பின் மெசேஜ்னு வையே, சப்போர்ட் வை, பின் மெசேஜ் வைமா.
அது சேவ் வந்து சேவ் பண்றது அது.
ம்.
ம்.
இல்லைன்னா புட் யூசர் டைம் அவுட், இல்லைன்னா ஆட் ஆஸ் மாடரேட்டர். இரு பார்க்கலாம். மேனேஜிங் சேனல் இல்லை.
இது ஏதோ நம்ம சிஸ்டம்ல காணும்.